கொளத்தூருக்கு வந்தால ஒரு Energy வந்துடும், ஒரு உற்சாகம் வந்துடும், வேகம் வந்துடும், ஒரு புத்துணர்ச்சி வந்துடும். அது எனக்கு மட்டுமில்லை, உங்களுக்கும் நல்லா தெரியும். யாராவது கொளத்தூர்னு பேர் சொன்னாவே அது சாதனை, இல்லைன்னா ஸ்டாலின் என்று ஞாபகத்துக்கு வரக்கூடிய அளவுக்கு இந்த தொகுதியில் நான் இரண்டரை கலந்திருக்கிறேன் என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை, மூணு மாதத்துக்கு ஒரு முறை நான் போவேன். ஆனால் குளத்தூருக்கு மட்டும் எப்படியா பத்து நாளைக்கு ஒரு முறை நான் வந்துடுவேன். வரலன்னு கொஞ்சம் இருந்துட்டா, இல்லை ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சிட்டா சேகர்பாபு விட மாட்டார் என்ன.